செயல்களே வெளிச்சமாகட்டும். நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாயிருக்கின்றீர்கள். மலையின் மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது. மத்தேயு 5:14. ஒரு பொருளை தெளிவாக நாம் பார்க்க வேண்டுமாயின் வெளிச்சம் தேவை. வெளிச்சத்தின் முன் எதையும் மறைக்க இயலாது. வெளிச்சம் எந்த பொருளையும் அதன் இருப்பு நிலையோடு காட்டிவிடும். அதுபோல் ஒரு மனிதரிடம் வெளிப்படும் நல்ல பண்பு அவரை வெளிச்சம் போட்டு காட்டிவிடும். லூக்கா 18:9-14 இரண்டு மனிதர்கள் ஒரே செயலை செய்கின்றனர். ஆனால் ஒருவர் மட்டும் அவரின் தாழ்மையான குணத்தின் அடிப்படையில் வெளிச்சத்தின் மகனாய் திகழ்கின்றார். மற்றொருவர் தனது பெருமையான குணத்தால் மரக்காலால் மூடி வைக்கப்பட்ட விளக்கை போல் ஒளி இழந்து செல்கின்றார். பெருமையுடன் கடவுளிடம் பேசின பரிசேயனுடைய செயலில் கடவுளை வழிபடுவதற்கான பயபக்தியும் நற்கிரியையும் காணப்படவில்லை. ஆனால் ஆயக்காரர் பரிசேயரைப் போல் இல்லாமல் தனது நிலையை உணர்ந்தார். தன் பாவத்தை ஒத்துக்கொண்டு அவற்றை அறிக்கையிட்டவாறே என்மேல் இரக்கமாயிரும் என்று கடவுளை வேண்டுகிறார். இரக்கம் பெற்று ஒளியின் மகனாய் கடந்து சென்றார். நாமும் ஒளி கொடுக்கும் விளக்கு போல் பிரகாசிக்க இந்த ஆயக்காரனைப் போல நம்மை திருத்திக் கொள்ள வேண்டும். கடவுளிடத்தில் நாம் திருந்தி திரும்பி வரும்போது நம் வாழ்வு வெளிச்சமாகும். இன்று நமது வாழ்வு இருள் நிறைந்த வாழ்வாக இருந்தாலும் ஆயக்காரரைப் போல நம்மை தாழ்த்தும் போது அவர் நமது வாழ்வினை வெளிச்சமாக்குவார். மேன்மைக்கு முன்னானது தாழ்மை. நீதிமொழிகள் 15:33. மனுஷனுடைய அகந்தை அவனை தாழ்த்தும், தாழ்மையுள்ளவனோ கனமடைவான். நீதிமொழிகள் 29:23. நீங்கள் எல்லாரும் ஒருவருக்கொருவர் கீழ்ப்படிந்து மனத்தாழ்மையை அணிந்து கொள்ளுங்கள். பெருமையுள்ளவர்களுக்கு ஆண்டவர் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மையுள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கின்றார். 1 பேதுரு 5:5. இந்த மறை வாக்குகளுக்கு ஏற்ப நம்மை தாழ்த்தி இறை ஆசியினை பெற்று வெளிச்சத்தின் பிள்ளைகளாக வாழ்வோம். ஜெபம். நற்செயல்களை போதித்த ஆண்டவரே, எங்கள் வாழ்வின் செயல்களால் பிறர் வாழ்வு வெளிச்சமாக செய்யும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.